ஆர்ப்பாட்டம் நடத்துறவனுங்க உங்களுக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, கட்ஸ் இருந்தா ஆர்ப்பாட்டம் பண்ணணும். சும்மா இந்த சவுத்துல இருக்கிற பள்ளிக்கு 2 முறை டிபி நோய் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஆர்ப்பாட்டம் பண்ணா போலீஸ் பிடிக்குது. போலீஸ் பிடிச்சா எச்சக்கல் நாய் வண்டி ஏற வண்டி தானே. ஆனா இந்த வண்டியில ஏற மாட்டான். நாயே நாய் ஏத்துற வண்டியில தான் ஏத்துவாங்களே தவிர நான் BMW கார்லயும் பயாரி கார்லயும் ஏத்துவாங்க. நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்கன்னா போலீஸ் வந்தா போலீஸ் வண்டியில ஏறணும். ஏற மாட்டான்னா அப்புறம் என்ன புடுங்கதோட ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? இந்த இடி அமலாக்கத்துறைலாங்கிறாங்கல்ல, இந்த எச்சக்கலை நாய், இந்த பரதேசி 420 420 840 இந்த பேவரஸ் நாய்க்கிறாங்கல்ல, இந்த அழுக்கா நாய் ஒரு கவர்மெண்ட் கையில வச்சுக்கின்னு எவ்வளவு ஆட்டம் போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த விஜய் டிவியில நீயா நானான்னு ஒரு நிகழ்ச்சி, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, அவன் இந்தியை கொண்டு வந்து உள்ள நுழைக்க பாக்குறான், எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை, Hindi is not necessary for us, தமிழும் ஆங்கிலம் மட்டும் போறோம்னு பேசுனாலே அந்த நிகழ்ச்சியை பேன் பண்ணிட்டாங்க. நீயா நானா நிகழ்ச்சியை bjp காரன், இந்த பவன் கல்யாண் மாதிரி அந்த பரதேச பசங்கிறாங்கல்ல, அவனெல்லாம் செருப்பு கட்டி நடிக்கணும். அவனை செருப்பு பிஞ்சிடும். அண்ணாமலைக்கு சொல்ற செருப்பு பிஞ்சிடும். Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த பாஜக இந்த சங்கி பரதேசிங்கெல்லாம் டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல் நடந்துச்சுன்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை திராவிட மாடல் அரசின் மீது சுமத்தி இந்த அரசுக்கு ஒரு அவப்பேர் ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு 1000 கோடி ஊழல், அதுக்கு ஆதாரமே இல்லைன்னு வச்சுக்கோ, அதை பார்த்துக்கலாம், சந்திக்க தயார்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அமைச்சர் மாண்புமிகு நான் செந்தில் பாலாஜியும் சொல்லிட்டாரு. இதுக்கும் முதலமைச்சர் என்னடா சம்பந்தம் இருக்குது? நான் சொல்றது இதுக்கும் முதலமைச்சர் என்ன சம்பந்தம் இருக்குது? இதுக்கு முதலமைச்சர் சம்பந்தப்பட்டு பேசுறீங்க, சரி அது பின்னால பாத்துக்கலாம், ஒண்ணும் இல்ல. உனக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினானுங்க இல்ல சென்னையில, அந்த எக்மோர்ல அந்த டாஸ்மாக் ஆபீஸ் ஆர்ப்பாட்டம் நடத்துறவனுங்க உங்களுக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, கட்ஸ் இருந்தா ஆர்ப்பாட்டம் பண்ணணும். போலீஸ் அரெஸ்ட் பண்ணா வாலண்டியரா போலீஸ் வண்டியில ஏறணும், கேமரா போஸ்ட் எல்லாம் கொடுப்பாங்க. நீ உள்ள போய் மண்டபத்துல உட்கார வச்சு உனக்கு சாப்பாடு போட்டு சாயங்காலம் நாய்களை அவுத்துட்டு போறாங்கன்னு வச்சுக்கோ. ரொம்ப நேரம் நாய் கட்டி போட முடியாது, தெருநாய்களை கட்டி போட்டு அப்புறம் அவுத்து விட்டுருவாங்க. இதை அரெஸ்ட் பண்ணும்போது இந்த போலீஸ் வருதுங்க அரெஸ்ட் பண்றதுக்கு. இந்த எச்சக்கலை பையங்கிறான் இல்ல, இந்த எச்சராஜா வாய்களையே பேசுவான். ஆள் பார்க்கறதுக்கு சும்மா ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் மாதிரி இருப்பான், சும்மா பாடி கார்டு, சும்மா அப்படியே சும்மா இந்த சவுத்துல இருக்கிற பள்ளிக்கு 2 முறை டிபி நோய் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருப்பான். ஆர்ப்பாட்டம் பண்ணா போலீஸ் பிடிக்குது. போலீஸ் பிடிச்சா எச்சக்கல் நாய் வண்டி ஏற வண்டி தானே, ஆனா இந்த வண்டியில ஏற மாட்டான். போலீஸ் வாங்க சார் வண்டியில ஏறுங்க சார், உங்களை அரெஸ்ட் பண்ணியாச்சு, வண்டியில ஏறுங்க சார். போலீஸ் சொல்றாங்க வண்டியில ஏறுன்னு. உன்னை வேணா சொல்றான் எச்சக்கலை நாயே எச்சராஜா, நான் இந்த வண்டியில ஏற மாட்டேன், இது நாய் ஏத்துற வண்டி. டேய், நாயே நாய் ஏத்துற வண்டியில தான் ஏத்துவாங்களே தவிர நான் BMW கார்லயும் பயாரி கார்ல ஏத்துவாங்க. நாய் புடிச்சா நாய் ஏத்துற வண்டியில நாயை புடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோ, பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ்ல பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ்ல நாய் புடிச்சிட்டா அந்த நாயை ஏத்தின்னு போறது ஒரு வண்டி வரும். அதுல நாயை மட்டும் தான் ஏத்துவாங்க, பண்ணி கூட ஏத்த மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த எச்சக்கலை நாய் எச்சராஜா பிடிச்ச உடனே நாய் ஏத்துற வண்டி வந்துச்சு, அதுல ஏத்த போறாங்க. இவன் என்ன சொல்றான், அது நாய் ஏத்துற வண்டி, நாயே நாய் ஏத்துற வண்டியில் தாண்டா ஏத்துவாங்க. எப்படி இது பாருங்க, இவனுங்களே எங்களுக்கு கண்டென்ட் தரானுங்க, இவனுங்களே எங்களுக்கு கண்டென்ட் தராங்க. உன்னை அந்த நாயை புடிச்சிட்டா நாய் ஏத்துற வண்டியில ஏத்தாங்க, உனக்கு என்ன ஃபெராரி காரும் BMW காரும் ரேஞ்ச் ரோவரும் உன்னை கொண்டு வருவாங்க, உன்னை ஏத்தின்னு போறதுக்கு. நாயை புடிச்சிட்டா நாய் ஏத்துற வண்டியில தான் ஏத்துவாங்க. அப்புறம் நாயை புடிச்சு போட்டாங்க. அப்புறமா புஷ்பா நாயை கட்டி போட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு அவுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா ஆர்ப்பாட்டம் அது. அதுல அந்த வானதி சீனிவாசன் அந்த அம்மா என்னை தனியா அரெஸ்ட் பண்ணாதீங்க, என் டீமோட அரெஸ்ட் பண்ணுங்க, என்னை தனியா அரெஸ்ட் பண்ணாதீங்க, டீமோட அரெஸ்ட் பண்ணுங்க. ஒத்த நாயை பிடிச்சா ஒத்த நாய்க்கு மத்த நாயங்க இருந்தா வண்டியில போகும்போது ஜாலியா இருக்கும், எல்லா நாயும் கூட சேர்ந்து கொலைச்சின்னு போறதுக்கு. ஒத்த நாயை பிடிச்சா என்ன பண்ணும், அதனால என்ன டீமோட அரெஸ்ட் பண்ணுவோன்னு இந்த அம்மா ஆர்குமெண்ட் பண்றாங்க. அந்த அக்கா எம்எல்ஏ வானதி சீனிவாசன். உடனே அந்த ஐபிஎஸ் ஆபீசர் சொல்லிட்டார், madam unnecessarily you should not argue with me, okay, you keep your all arguments in Delhi, this is not Delhi, get down from your vehicle, get down. அழகா சொல்லிட்டார், அன்னெசரி இங்க ஆர்கியூ எல்லாம் பண்ணாத, உன் ஆர்குமெண்ட் எல்லாம் டெல்லியில வச்சுக்க வந்துட்டாங்க. நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்கன்னா போலீஸ் வந்தா போலீஸ் வண்டியில ஏறணும், ஏற மாட்டான்னா அப்புறம் என்ன புடுங்கத்தோட ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, அப்புறம் என்ன புடுங்கத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? உன்ன அவன் அந்த மென்டல் பையங்கிறான்ல, அந்த சாட்டையில் அடிச்சு அந்த மென்டல் பையன், அந்த ஃப்ராடு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கு லக்காடி அந்த பாடுசுக்கிறான்ல அந்த ஃப்ராடு பையன், அந்த எச்ச பொறுக்கி, அந்த ஆருத்ரா ஃபைனான்ஸ் திருடன், அந்த ஃப்ராடு பையன் 420 420 840 அந்த அண்ணாமலை, அந்த பேவர்சி நாயி, அவன் என்ன சொல்றான், அரெஸ்ட் ஆன உடனே அடுத்தடுத்து போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கும், தேதி அறிவிக்காமல் போராட்டம் நடைபெறும், முதலமைச்சர் வீடை கூட நாங்கள் முற்றுகையிடுவோம். அவன் என்ன சொல்றான், வார்த்தா அண்ணாமலை, முதலமைச்சர் வீடே கூட நாங்கள் முற்றுகையிடுவோம், ஆனா தேதி அறிவிக்காம நான் போவேன். நான் அண்ணாமலை ஒண்ணு சொல்றேன், டேய் ஏற்கனவே நீ என்ன சொன்ன, நான் மவுண்ட் ரோடுக்கு வரேன், அண்ணன் உதயநிதிக்கு சவால் விடுறான், நான் மவுண்ட் ரோடுக்கு வரான்றான், இன்னும் சங்கல் பேத்தெடுப்பான் அறிவாளத்தினா என்னன்னு சொன்னான். நான் அப்பயே நாங்கள் சொன்னோம், ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா வாடான்னு கூப்பிட்டோம். அவன் இது வரைக்கும் எங்க இருக்கிறான்னு தெரியல. இப்போ என்ன சொல்றான் அண்ணாமலை, இந்த டாஸ்மாக் ஊழல் எந்த மயிறு ஊழலும் நடக்கல, அமலாக்கத்துறை அந்த ஐடியோ இடியோ என்ன சொல்றது, எதனா ஆதாரம் இருந்தா சொல்லு, எதுக்கும் ஆதாரம் கிடையாது, இதை சந்திக்க தயார்னு மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி சொல்லிட்டார் சம்பந்தப்பட்ட அமைச்சர்.
இதுல எங்கடா இந்த முதலமைச்சரை தூக்கி வந்து உள்ள நுழையிறீங்க? ஏண்டா பேவரிசி நாய்களா? அதையும் சந்திக்க தயார். இவன் என்ன சொல்றான் அண்ணாமலை, எந்த நேரத்திலும் நாங்கள் முதலமைச்சருடைய முற்றுகையிடுவோம், தேதி அறிவிக்காமல் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த முதலமைச்சருடைய முற்றுகையிடுவோம். சரி, ஓகேடா. ஏற்கனவே நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் துணை முதல்வர் நாளைய முதல்வர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட சவால் விட்டு எங்க போனான்னு தெரியல, லக்காடி பாடுஸ் பயணி. இப்ப என்ன சொல்ற, இந்த டாஸ்மாக் ஊழலை கண்டிச்சு நாங்க நடத்துற ஆர்ப்பாட்டம் அடுத்த கட்டத்துல தேதி அறிவிக்காம நடத்தும், முதலமைச்சரோட கூட முற்றுகையிடுவோம் நீ சொல்ற இல்ல. இப்ப நான் அண்ணாமலை சொல்றேன், எந்த நேரத்துக்கு உங்க அப்பன் கோமன் ஆவத்தான்னு தெரியல. டேய் அண்ணாமலை, உங்க அப்பன் எந்த நேரத்துல கோமன் ஆவத்தான்னு தெரியல. உங்க அப்பன் எந்த நேரத்துல கோமன் ஆவத்தானோ அந்த நேரத்துல உங்க அப்பன் கோமன் ஆவத்தனால உங்க அப்பனுக்கே நீ பிறந்திருந்தா, உங்க அப்பன் கோமன் ஆவத்த நேரம் நல்ல நேரமா இருந்து நீ அவனுக்கே பிறந்திருந்தா அவங்க வாத்தா வாடா, முதலமைச்சர் விட்டாண்ட வாடா, வா வா முதலமைச்சர் வாடா, அந்த தெரு முனைக்கு வாடா, செருப்பு பிஞ்சிடும், செருப்பு பிஞ்சிடும். இவனெல்லாம் விட்டு வச்சுக்கிறான்னு பாருங்க. ஏண்டா நான் சொல்றேன் இந்த bjp காரங்களுக்கு, உங்கள்கிட்ட அந்த ஈடியும் அமலாக்கத்துறை ஒண்ணு வச்சுக்கின்னு இன்னைக்கு என்ன ஆட்டம் வேணாலும் போடுவீங்களா? இடி அமலாக்கத்துறை 1000 கோடி ஊழல்னு சொல்லிட்டாங்க, அதுக்கு ஆதாரமே இல்லையே. எவ்வளவு தைரியமா சொல்றாருப்பா சம்பந்தப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி, வாடா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நீ அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஜெயில வச்சிருந்த, பிளாக்மெயில் பண்ணி, ஒரு குற்றச்சாட்டு கிடையாது அவர் மேல, பிளாக்மெயில் பண்ணி ஒரு வருஷம் ஜெயில வச்சிருந்த. திமுக பத்தி நாங்க சொல்றதெல்லாம் நாங்க அவதூறா சொல்லுவோம், அதெல்லாம் நீ ஆமான்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். முதலமைச்சரை பத்தி நாங்க இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லுவோம், ஆமான்னு நீ கையெழுத்து போடணும். நாங்க சொல்ற வீண் பழியெல்லாம் முதலமைச்சர் மேல போடணும், அரசு மீது போடணும், அப்பதான் உன்னை வெளிவிடுவோம், நீ bjp யில வந்து சேரணும். நீ எவ்வளவு மிரட்டின செந்தில் பாலாஜி, ஆனா அவர் ஜக்காம போடா மயிறுன்னு சொல்லி ஒரு வருஷம் ஜெயில இருந்தார். அதே செந்தில் பாலாஜி இப்ப என்ன சொல்றாருன்னா, 1000 கோடி ஊழல் சொல்றல, அவங்க வார்த்தா நீ நிரூபிடா, நீ நிரூபி. இடிக்கும் சொல்றோம், அமலாக்கத்துறைக்கும் சொல்றோம், நிரூபி. இப்ப இடி அமலாக்கத்துறைலாம் என்னன்னு கேட்டா அவங்க கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் வாங்குறது இல்ல, யூனியன் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு கிட்ட சம்பளம் வாங்குறது இல்ல. அந்த இடி அமலாக்கத்துறைலாங்கிறாங்கல்ல, இந்த எச்சக்கலை நாய், இந்த பரதேசி 420 420 840, இந்த பேவரிசி நாய்க்கிறான்ல, இந்த அழுக்கா நாய், இந்த லஞ்சா குடுக்கா சூளை மகாங்கிறான்ல, இந்த சின்னால்கா பச்சா, இந்த பிளடி பாஸ்டர்ட், இந்த பிஎம்கே பிம்ப் அண்ணாமலை, அவங்கள்ட்ட தான் இந்த இடி அமலாக்கத்துறையில இப்ப சம்பளம் வாங்குறாங்க மாத்திரது. ஆமா, ஏன்னா இவன் என்ன இருந்தாலும் இப்ப இடி அமலாக்கத்துறை தான் இவன் சொல்றது. இதை பார்த்தெல்லாம் திமுக பயப்படாது. இந்த டாஸ்மாக் ஊழல் வச்சாலும் நீ திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டணும்னு அண்ணாமலை நினைச்சேன்னு வச்சுக்கோ, ஒரு மயிரை கூட போட முடியாது. ஆர்ப்பாட்டம் பண்ண நடத்துறீங்க. டேய், ஒரு மறியல் ஆர்ப்பாட்டம் எப்படி நடத்தணும் தெரியுமா? திமுக பார்த்து கத்துக்கோ. ஒரு மறியல் ஆர்ப்பாட்டம்னா திமுக பார்த்து கத்து. போலீஸ் பார்த்து பயந்து ஓடுறீங்க. அவன் என்னடான்னா நான் ஏத்துற வண்டியில ஏத்த மாட்டான், யார மாட்டான்றான். அந்த பொம்பளை வானதி சீனிவாசன் என்ன கும்பலா அரெஸ்ட் பண்ணி நான் தனியா வர மாட்டானுது.
அந்த அம்மா உலக அழகி, உலக கெழுவிகளின் அழகி, பரட்டை தமிழிசை சவுந்தரராஜன், அது அப்படியே காண்டாமிருகம் மாதிரி திக்கு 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 அது வந்து காமெடியா தான் ஆயிடுச்சு. எனக்கு நாங்க கண்டென்ட்டை தேடி போக தேவையில்லடா. இந்த bjp பரதேச பசங்க சொல்றடி, கண்டென்ட்டை நாங்க தேடி போக தேவையில்ல, கண்டென்ட்டா எங்களை தேடி போதுடா. எங்க மாதிரி ஆளுகளுக்கு நல்ல தீனி போடுறீங்கடா, எங்களை மாதிரி ஆளுகளுக்கு நல்ல தீனி போடுறோம். ஒரு கவர்மெண்ட்டை கையில வச்சுக்கின்னு, ஒரு கவர்மெண்ட் கையில வச்சுக்கின்னு எவ்வளவு ஆட்டம் போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வேணாம் சார். இந்த விஜய் டிவியில நீயா நானான்னு ஒரு நிகழ்ச்சி வரும். திரு கோபிநாதன் நடத்துற ஒரு நிகழ்ச்சி. அது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ப்ரோக்ராம். அது மீடியாலேயே பல எத்தனையோ மீடியாஸ் இருக்கு நம்ம தமிழ் மீடியா. அதுல வந்து இந்த விஜய் டிவியில் வரக்கூடிய நீயா நானா நிகழ்ச்சி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. கோபிநாத் அதாவது வந்து ஒரு பொது பிரச்சனை அதுல வந்து விவாதிப்பார். ஒரு மக்களுக்கு தேவையான பிரச்சனை, இன்னைக்கு இந்த நாட்டுல இருக்கிற பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸை வச்சு, குடும்ப பெண்களை வைத்து, மாணவர்களை வைத்து, மாணவிகளை வைத்து, சமூக ஆர்வலர்கள், வியாபாரிகள், இப்படி எல்லோரையும் கூப்பிட்டு, விவசாயிகள், இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு அந்த ஒரு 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 காமனான சப்ஜெக்ட், ஒரு பொதுவான ஒரு தலைப்பை வச்சு விவாதிப்பார். இதுல கடந்த 3ஆம் தேதி நினைக்கிறேன் ஒரு விவாதம் ஒன்று நடத்துறாங்க நீயா நானா நிகழ்ச்சியில. இந்த மும்மொழி கொள்கை, இந்த மும்மொழி கொள்கை வந்தா இது வந்து இதனால என்ன பலன், இந்திய திணிக்கு பார்க்காத ஒன்றிய அரசு, இந்தி நம்ம மாணவர்களுக்கு தேவையா, இந்த சப்ஜெக்ட்ல கோபிநாத் நடத்துறார் அந்த நீயா நானா நிகழ்ச்சியை நடத்துறார். அந்த நடத்தி ஷூட்டிங் முடிச்சாச்சு. அந்த ஷூட்டிங் முடிச்ச உடனே, ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க. அந்த ஷூட்டிங் முடிச்ச உடனே இந்த 420ங்கிறான்ல, இந்த 420 420 840 இந்த பாடுஸ் லக்காடி பையன் அண்ணாமலை, இவனுக்கு தகவல் போகுது. அதுல இவனுக்கு வந்த ரிசல்ட் என்னன்னு பார்த்தா 99% அதுல பேசின ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும். Tamil and English, this is okay for us, you will manage, Hindi is not necessary. மும்மொழி கொள்கைன்றது எங்களுக்கு தேவையில்லை. இதுதான் அந்த இவங்க நான் நடத்தின ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அது ஆக்சுவலி நேற்று ப்ராட்காஸ்ட் ஆக வேண்டியது, நேற்று ஒளிபரப்பாக வேண்டியது, நேற்று ஒளிபரப்பாக வேண்டியதுன்னு நினைக்கிறேன். அதை வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்க இந்த bjp அண்ணாமலை இந்த தகவல் போனவுடனே அந்த இதுவே நிறுத்தி போட்டாங்க. அந்த எபிசோட இந்த முறை பாத்தீங்களா, நான் வரவே இல்லை பாத்தீங்களா, நீயா நானா வரலையே, கோபிநாத்தோட நீயா நானா வரல. ஏன்னா அது வந்திருந்தா அந்த மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லைன்னு அதுல பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாருமே எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, அவன் இந்தியை கொண்டு வந்து உள்ள நுழைக்க பாக்குறான், எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை, Hindi is not necessary for us, தமிழும் ஆங்கிலம் மட்டும் போறோம்னு பேசுனாலே அந்த நிகழ்ச்சியை பேன் பண்ணிட்டாங்க நீயா நானா நிகழ்ச்சியை bjp. அப்ப எவ்வளவு பெரிய பரதேசி பையனாகிறான். உனக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறது உனக்கெல்லாம் யோகிதை இருக்குதாடா? உனக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறது ஒரு யோகிதை இருக்குதா? ஒரு பொது பிரச்சனை, மும்மொழி கொள்கை நீ கொண்டு வந்து இந்திய திணிக்கணும்னு பாக்குற.
இந்தியே நீ திணிக்கோன்னு பாக்குற, அதை நாங்க அனுமதிக்க மாட்டோம். நான் அடிக்கடி பல ஆயிரம் முறை சொல்லிட்டேன், எந்த மொழிக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிரி இல்லை. ஆனால் எந்த மொழியும் திணிப்பதை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளாது, ஆதரிக்காது, அதை எதிர்க்கும். அதுதான் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம்னு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐம்பெரும் முழக்கத்துல சொல்றோம்னா நாங்க திணிப்பை எதிர்க்கிறோம். அந்த இந்தி திணிப்பை மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து இந்திய திணிக்க பாக்குறான் bjp பரதேசி சங்கி நாயிங்க. இதை மக்கள்கிட்ட பேசுறதுக்கு நீயா நானா நிகழ்ச்சியில கோபிநாத் நடத்துற நிகழ்ச்சி இவனுக்கு இன்னைக்கு தடை பண்ணிட்டாங்கன்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய ஃப்ராடு பசங்களா இருப்பாங்க. யாராலையோ விட்டு பேச வைக்கிறான். பக்கத்து மாநிலத்துல அவன் இவங்கிறான் பாருங்க, அந்த துணை முதலமைச்சர், அவன் ஒரு லூசு பையன், அந்த நடிகர் ஒருத்தன் பவன் கல்யாண் துணை முதலமைச்சர், அவன் பேசுறான், இந்தியை எதிர்க்கிறீங்களே, தமிழ் படம் மட்டும் இந்தியில டப் பண்றீங்க, அவங்க ஒண்ணு பணம். டேய், நான் அவன் பவன் கல்யாணம் கேட்கறேன், அவங்க தனியா பதிவே போடலான்னு இதுலயே பேச்சு போடலாம். bjp பரதேசம் தான் அவன் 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 ஒரு சங்கி. யார் அவன்? பவன் கல்யாண்ங்கிறான் பாருங்க, துணை முதலமைச்சர் ஆந்திரால லஞ்சா கொடுக்கான், அவன் ஒரு சங்கி, அவன் ஒரு சங்கி. அவன் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க நீங்க தமிழ் படம் மட்டும் இந்தியில டப் பண்ணி, அது இந்தியை டப் பண்ணி அதுல மட்டும் காசு பாக்குறீங்களா? எவன்டா இந்தி தமிழ் படத்தை இந்தியில டப் பண்ணாண்டே பரதேசி பவன் கல்யாண். இந்திக்காரன் தான் தமிழ் படத்தை விலைக்கு வாங்கி அவன் டப் பண்ணி அவனுடைய ஊர்ல அவன் படத்தை வெளியிடுறான், அப்பதான் நம்ம காசு சம்பாதிக்க முடியும்னு சொல்லி. இந்தியை நம்பி எல்லாம் தமிழ் இல்ல, எந்த மொழியும் நம்பி தமிழ் இல்ல, தமிழை நம்பி தான் உலகத்துல இருக்கிற எல்லா மொழியும் இருக்குது, உலக நாடுகள் எல்லாம் இருக்குது. இந்த பவன் கல்யாண் மாதிரி அந்த பரதேச பசங்கிறாங்கல்ல, அவனெல்லாம் செருப்பை கட்டி நடிக்கணும். அவனெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே விடக்கூடாது. இதுல தமிழ் ஊடகங்கள் போய் அவன் பவன் கல்யாணத்தை போய் நீங்க பேட்டி வேற எடுக்கிறீங்க. இதுவும் யார் பாக்குற வேலைன்னா bjp காரன் பாக்குற வேலை. இதுவும் யார் பாக்குற வேலைன்னா bjp காரன். பவன் கல்யாணம் சொல்றேன், நூறு மூஸ்கோன் நீ பண்ணி நூறு ஆந்திரால சூடு லஞ்சா கொடுக்க சப்பலக்கும் பட்டான். தமிழ்நாடுக்கும் நீக்கு ஏறா கனெக்ஷன் வந்து దొంగనా కొడుక చప్పుల్లో కొడతాం. హిందీ నీకు కావాలంటే నువ్వు పెట్టుకో, నీ ఆంధ్రాలో పోయి చెప్పు, అందరి దగ్గర పోయి హిందీ చదవండి. తెలుగు వాళ్ళు నేను చప్పుల్లో కొడతారు. హిందీ చదవాలని తెలుగు వాళ్ళ దగ్గర చెప్తే తెలుగు అమ్మాయిలు నేను చప్పుల్లో కొడుతురు. వాళ్ళు వాళ్ళ స్టేట్కు వాళ్ళు వాళ్ళ మాతృభాష தான் తల్లి. మన మాతృభాష మనకు తల్లి రా లంజా కొడుకా. రే పవన్ కళ్యాణ్, మన మాతృభాష మనకు తల్లి, నా తల్లి నా తమిళు. ఆంధ్రాలో మీ ఆంధ్రాలో మీ ఆంధ్ర ప్రజలకు తల్లి అంటే తెలుగు, తెలంగాణలో తెలంగాణ ప్రజలకు తల్లి అంటే తెలుగు. అది యారా హిందీ చదవాలా మేము? నువ్వు కావాలంటే నువ్వు చదువుడా లంజా కొడుకా, నువ్వేం వచ్చేసి ఇక్కడ మనకు అడ్వైస్ చేస్తావు తమిళనాడులో మీరంతా హిందీ చదవాలని చెప్పేసి அவன் மொழியில பேசினேன். அதாவது என்னன்னு கேட்டா bjp எல்லாமே தப்பு தப்பா பண்ணிட்டு இங்க கடைசியில எங்க வரான்னு கேட்டீங்கன்னா டாஸ்மாக் கடை கிட்ட வரான்.
டாஸ்மாக் கடையாண்ட வந்து 1000 கோடி ஊழல்ன்றான். 1000 கோடி ஊழலை நிரூபி. இன்னைக்கு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி கூட சொல்லியிருக்காரு, 1000 கோடி நிரூபிச்சு. இதுல எங்கடா முதலமைச்சர் வராரா? இதாண்டா கேக்குறேன் உன்னை. இந்த முதலமைச்சர் வந்து இவங்க அவரே கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ண மாதிரி முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினை கூட அரெஸ்ட் பண்ணிவிட்டாங்க. அவங்க அம்மால ஒருத்தனுக்கு பிறந்தா அவங்க வாத்தா வாடா டேய் அண்ணாமலை நீ வாடா வாடா அரெஸ்ட் பண்ணுவாங்களா முதலமைச்சரை? டேய் கெஜ்ரிவால் மீது மரியாதை உண்டு இல்லைன்னு சொல்ல, கெஜ்ரிவாலும் தலைவர் தளபதி ஒன்னா? தலைவர் தளபதிக்கு ஈக்குவலான லீடர் யாரா இருக்கிறாங்க இந்தியால? டேய் உன் தலைவன் மோடியே என் தலைவன் தளபதி ஈக்குவல் இல்லடா. உங்க வாத்தா அண்ணாமலை 50 வருஷம் உழைச்சி ஒரு தொண்டனா இருந்து தொண்டனால் இந்த நாட்டு மக்களால் தலைவனாக உயர்த்தப்பட்ட தலைவனடா என் தலைவன் தளபதி. 50 வருஷம் உழைச்சி ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சி மலர் நாயகர் எங்கள் தலைவர் தளபதி. புயல் குணத்தோடு போர் குணத்தோடு 14 வயதில் இளைஞர் திமுக முடித்திருத்தும் கடையிலே துவங்கிய தலைவன் எங்கள் தலைவர் தளபதி. வாலிப பருவத்தில் அறிஞர் அண்ணாவை அழைத்து வந்து கழக கொடி ஏற்றி இளைஞர் திமுக தொடங்கிய தலைவன் எங்கள் தலைவர் தளபதி. கலைஞரின் மகன் தேர்தலில் நின்று கட்சி பொறுப்பு வட்ட பிரதிநிதி மாவட்ட பிரதிநிதியாக வெற்றி பெற்ற ஒரு தலைவனடா எங்கள் தலைவர் தளபதி. திருமணமாகி ஒரே 3 மாதத்தில் ஓராண்டு காலம் மிசா கைதியாக மிசா சிறையில் சென்னை சிறையிலே மிசாவை மிரள வைத்த தலைவனடா எங்கள் தலைவர் தளபதி. இப்படி எங்கள் தலைவர் தளபதியின் வரலாற்றுக்களை சொல்லிக் கொண்டே போனால் நாட்கள் பத்தாது, நேரம் பத்தாது. அந்த தலைவன் உழைத்த 50 ஆண்டு காலம் உழைத்த இந்த நாட்டின் முதலமைச்சராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் தலைவன் தலைவர் தளபதியை இடி அமலாக்கத்துறை வச்சு இவனுக்கு அரெஸ்ட் கூட பண்ணிடுவானுங்களா? இவனுக்கு bjp இந்த பரதேஷ் பசங்க பேசுறானுங்க. ஆடா அப்பாடா உங்க அத்தா உங்க அம்மால வாயில நல்லா பண்ட பண்டியா வருது, வாயில பண்ட பண்டியா வருது. சாராயம் வச்சு அரசியல். அவன் அவன் எச்சராஜா பேசுறான், எச்சக்கல நாய். அந்த நாய்ப்பொடி வண்டியில் இந்த நாய் ஏற்றின்னு போனாங்க பாருங்க, இது சொல்லி நாய, இந்த டிபி நோய் வந்த நாய் ஏற்றின்னு போனாங்க. அந்த நாய் சொல்லுது டாஸ்மாக் கடையிலே சாராயம் விற்கிறாங்க. உங்க ஆத்தா டாஸ்மாக் கடையில சாராயம் விற்காம என்ன பழனி பஞ்சாமிரதமும் திருப்பதி லட்டா விற்பாங்க? டாஸ்மாக் கடையில சாராயம் தாண்டா விற்பாங்க. உங்க கட்சிக்காரன் தானே வாங்கி குடிக்கிறான். அண்ணாமலை என்ன குடிக்கிறான்? மூத்தத்தையா குடிக்கிறான். எப்படா தெரியுது அண்ணாமலை கடையில ஒரு பாட்டுக்கு மேல 30 ரூபாய் வாங்குறாங்கன்னு? நான் போன பதிவுல கூட இதே Maichennai 360ல பேசினேன். எப்படா தெரியுதா, எப்படா அண்ணாமலை தெரியுது ஒரு கடையில 30 ரூபாய் பாட்டில் மேல 30 ரூபாய் வாங்குறாங்கன்னு? ஓஹோ, அப்ப இவன் போய் கடையில வாங்கினா தெரியுது, இவன் வாங்கின கடையில 30 ரூபாய் வாங்குறாங்களோ? ஏண்டா நீ வாங்குற அண்ணாமலை, நீ வாங்குற கடையில 30 ரூபாய் வாங்குறாங்களா பாட்டில் மேல? இவ்வளவு பொய் பேசுறாங்க. இல்லையே, எங்களுக்கு தெரிஞ்சு இங்க எங்க யாரு எங்களுக்கு அந்த மாதிரி வாங்கலையே, கரெக்டா தானே வாங்குறாங்க. இப்படியெல்லாம் பேசுறதுல தப்பு இல்லையா? யாரும் ஒண்ணு என்ன ஒண்ணு தப்பா பேசாதீங்க. ஏன்னா இந்த பரதேச பையன்கிட்ட இப்படிதான் பேசணும். கடையில பாட்டில மேல 30 ரூபாய் வாங்குறானோ அவங்க அம்மால பொய்யா பேசுறானே அவன் அண்ணாமலை, அவன் என்னங்க பேசுறான்? அதனாலதான் நான் சொல்றேன், அதனாலதாங்க நான் சொல்றேன், எங்க கிட்ட எல்லாம் கரெக்டா தான் வாங்குறாங்க, எங்க கிட்ட எல்லாம் கரெக்டா தான் வாங்குறாங்க. இதுல சொல்றது இன்னைக்கு யாரு என்ன கமெண்ட் பண்ணா பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா இவன் இப்படி பேசுறானே, ஒரு டாஸ்மாக் கடையை வச்சு ஒரு அரசாங்கத்தின் மீது இவங்களுக்கு குறை சொல்ல பாக்குறாங்கன்னா இதை சந்திப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயார். இந்த நாட்டுல எவ்வளவு பிரச்சனை, மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு அப்படியே பத்தி எரியுது. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி கொடுக்கல, கல்விக்கு தர வேண்டிய நிதி கொடுக்கல. அவன் ஒன்னும் தர்மேந்திர பிரதான் யாதவனும் அந்த அமைச்சர் என்னடான்னா, நீ மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும், இந்தி நீ ஏத்துக்கணும், அப்பதான் பணத்தை கொடுப்போன்றான். ஒரு ஒன்றிய அரசு எதிர்த்து நீ எத்தனாயிரம் கோடி பணம் கொடுக்கலனா கூட பரவாயில்லடா, பணம் கொடுக்கலனா கூட பரவாயில்லடா, நான் இந்த அரசை எனக்கு மக்கள் சேர்த்துக்கிற வரி பணத்தை மிச்சப்படுத்தி அதில் நான் சம்பளத்தை கொடுத்து அரசை நடத்துவேன். எந்த சூழ்நிலையிலும் என் தாய்மொழி அன்னை தமிழை நான் விட்டுத்தர மாட்டேன். இந்து என்கின்ற ஆதிக்க பெண்ணை இந்த மண்ணுக்குள் நுழைய விடமாட்டேன் என்று ஒரு தலைவன் துணிச்சலோடு தளபதி ஸ்டாலின் என்கின்ற தலைவன் இந்த மண்ணிலே ஆட்சி செய்கிறான் என்று சொன்னால் அந்த தலைவன் கால் செருப்பு தூசிக்கு கூட உன் bjp ஆட்சி சமம் இல்லடா. அப்புறமே நான் வாத்தா 420 போட்டுட்டு அண்ணாமலை பொம்மால நீ வந்து எங்க தலைவர் வீட வந்து முற்றுகையிடுறது வாடா. உங்க அப்பன் கோமணத்து நேரம் நல்ல நேரமா இருந்து உங்க அப்பனுக்கே நீ பிறந்ததா பார்த்தா வாடா. அது கூட அந்த எச்சக்கல் நாய் கூட்டுடா. கரெக்டா நாய் பிடி வண்டி நாங்க நிக்க வைக்கிறோம்டா, ரோட்லேயே புடிச்சிடுவோம். என்னன்னா நாய் பிடிக்கும் போது அந்த கழுத்துக்கு ஒரு கம்பி மாதிரி போட்டு இழுத்து பிடிப்பாங்க, இல்லைன்னா ஒரு கயிறு போட்டு இழுத்து பிடிப்பாங்க. அதெல்லாம் நாங்க எச்சராஜா போட மாட்டோம். ஏன்னா பாடி டெலிகேட்டட் பாடி. நானே சொல்லிட்டேன், சவுத்துல பள்ளி ரெண்டு முறை டிபி வந்த மாதிரி அதெல்லாம் போட்டா. ஆனா ஒண்ணும் இல்லை, ஆனா ஒண்ணும் இல்லைங்க. அப்படி போயிட்டு அவன் நிக்கிற இடத்துல இருந்து உப்புன்னு ஊதுனா போறோம். அந்த காத்துல போய் அந்த நாய் பிடி வண்டியில் போய் உள்ள வந்துருவான், நாய் வண்டியில் போய் உள்ள வந்துருவோம். நாங்க டக்குன்னு லாக் பண்ணி போய் எத்துமே நாய் லாக் பண்ணிடுவோம். அதனால என்ன சொல்றது, நீங்கெல்லாம் இப்போ வந்து இந்த bjp பரதேசி பசங்க, நீ இந்த டாஸ்மாக் கடையில ஊழல்னு ஆர்ப்பாட்டம் பண்றது, போராட்டம் பண்றது பூரா பிராடு பசங்க. என்னடா குமரன் அப்படி பேசுறேன்னு தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க ஐயா. ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு வேணாம், அந்த விஜய் டிவி நிகழ்ச்சியில நீயா நானா நிகழ்ச்சி உனக்கு பேன் பண்றானுங்கன்னா அதுல மும்மொழி கொள்கையில கோபிநாத் ஒரு நல்ல நெறியாளர், கோபிநாத் ஒரு நல்ல நெறியாளர். கோபிநாத் வந்து மும்மொழி கொள்கை தேவையா, மும்மொழி கொள்கை மூலியமா இந்திய உள்ள நுழைக்க பாக்குறான் யூனியன் கவர்மெண்ட். இதை கோபிநாத் அந்த நிகழ்ச்சியில பேசல, அதுல பார்ட்டிசிபேட் பண்ண ஸ்டூடெண்ட் சொல்றாங்க மும்மொழி கொள்கைன்னு சொன்னா இந்திய உள்ள கொண்டு வரான் யூனியன் கவர்மெண்ட். bjp கார சங்கி பசங்க, பரதேசி பசங்க அந்த இந்திய உள்ள கொண்டு வரதுதான் மும்மொழி கொள்கையை கொண்டு வரான். சோ எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லைன்னா அதுல பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா மாணவர்களும் பேசுறாங்க. இந்த தகவல் போன உடனே கண்ட எஸ்ஸுக்கு பிறந்த பரதேசி புறம்போக்கு பொறுக்கி பையன் அந்த அண்ணாமலை, லக்காடி பாடுஸ் பையன் அந்த அண்ணாமலை அவனுடைய யூனியன் கவர்மெண்டுடைய பவரை, bjp கவர்மெண்டுடைய பவரை பயன்படுத்தி நீயா நானா நிகழ்ச்சியை பேன் பண்ணிட்டாங்க. சண்டே வர வேண்டிய நிகழ்ச்சி நினைக்கிறேன், அது டிவியில பேன் பண்ணிட்டான். இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியே இல்ல.
இந்த எபிசோட வந்துட்டு இக்னோர் பண்ணிட்டானுங்க, இந்த எபிசோட வந்துட்டு கேன்சல் பண்ணிட்டான். சோ அந்த bjp கார அப்போ அவனோட கையில் அதிகாரத்தை வச்சுன்னு தன் அதிகாரத்தை எப்படி தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறான் பாருங்கள். எனவே இந்த டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல்னு சொல்றல்ல, அதை நீ நிரூபிடா. நீ அண்ணாமலை அதை நிரூபி. இன்னும் முதலமைச்சருக்கு நீ தேதி குறிப்பிடாம முன்னறிவிப்பு இல்லாம வரேன்னு சொல்றல, உங்க அப்பனுக்கே பிறந்திருந்தா, உங்க ஆத்தா ஒன்னும் உங்க அப்பனுக்கே பெற்றிருந்தா பார்த்தா வாடா, பாத்துக்கலாம் வாடா, பாத்துக்கலாவா இந்த பரதேசி பசங்களா. டேய், இதெல்லாமாடா உங்களுக்கு அரசியல், இதெல்லாமாடா அரசியல் உங்களுக்கு பொறுக்கி நாய்களா. இந்த டாஸ்மாக் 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 டாஸ்மாக்னு பேச ஏண்டா அண்ணாமலை, உன்னால குடிக்காம இருக்க முடியுமாடா? உன்னால குடிக்காம இருக்க முடியுமா? பத்தானி பிளைட்ல வந்துட்டு ஃபுல் போதையில எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை திறந்தவன் தானே. ஃபுல் போதையில எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை திறந்த யாருடா? டேய் புறம்போக்கு அண்ணாமலை, நீ தானடா போதையில் தானே திறந்த. நான் இத்தனை நாள் நீ ஃபாரின் சரக்கு குடிப்பேன்னு நினைச்சிருந்தேன். கடையில 30 ரூபாய் பாட்டிலுக்கு அதிகம் நீ எப்ப சொன்னியோ அப்பயே நான் தெரிஞ்சுன்னா, அப்ப நீயும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு வருமானம் தேடி தர தமிழ்நாடு கவர்மெண்ட் டாஸ்மாக்கோடைய கஸ்டமர் அண்ணாமலைன்னு தெரிஞ்சுக்கிறேன். இவன் ஏதோ கடையில போய் வாங்கிக்கிறான் அண்ணாமலை, அங்க ஏதோ ஒரு சேல்ஸ்மேன் தப்பன் எவ்வளோ தப்பு பட்டுக்கிறான், இவங்ககிட்ட 30 ரூபாய் அதிகம் வாங்கிட்டு இருக்கிறான். அதனால அண்ணாமலை கோவம் இருக்குது. லகாடி பையா அண்ணாமலை கவலைப்படாத, நீ எந்த கடைக்கு போறேன்னு சொல்லு, அந்த கடைக்கு நான் போன் போட்டு சொல்லிடுறேன். எப்பா அவன்கிட்ட 30 ரூபாய் அதிகம் வாங்காதீங்க, என்ன ரேட்டோ அந்த ரேட்டு கொடுங்கன்னு சொல்லிடுறேன், வாங்கி குடுறா. புறம்போக்கு நாய முதலமைச்சரை விட முற்றுகைறானா, செருப்பு பிஞ்சிடும். அண்ணாமலைக்கு சொல்ற செருப்பு பிஞ்சிடும். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.